ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி சும்மா ஒரு குட்டி லைவ் தான், பெருசாக தான் நம்ம ஜாலியாக பேச போகிறோம். மார்னிங் வந்து ஒரே கால் வலி தான். அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு ஒரு ஒருத்தங்கிட்ட கேட்டேன். அதுக்கு அவங்க வந்து சுட தண்ணி பிடிச்சி காலில் வந்து அதை கொஞ்ச நேரம் வைங்க, கால் சரியாகும் அப்படின்னாங்க. சரி, அதனால தான் இப்போ அடுப்பில் சுட தண்ணி போட்டுட்டேன். கொஞ்ச நேரம் காலில் வைக்கலான்னு வெயிட் பண்ணிக்கிறேன். கால் ரொம்ப பெயினாக இருக்குது, ஒன்றும் சமாளிக்க முடியல. ஏன் அதுமாரி கால் வலிக்குதுன்னு தெரில. டாக்டர்கிட்ட போனாலும் டேப்லெட் தான் கொடுப்பாங்க, சத்து கம்மியாகுதுன்னா. நம்ம இருக்கிறது தான் சாப்பிட முடியும், கடவுள் கொடுக்கறது தான் அது. அதை விட்டுட்டு நம்ம அதே தான் சாப்பிட முடியாது. பாப்பா தூங்குறா, அதனால தான் சீனாக பேசிகிட்டு இருக்கிறேன், கோச்சிக்காதீங்க. காலையிலேருந்து துணி துவைச்சேன், பசங்களை ஸ்கூலுக்கு விட்டேன், திருப்பி பாப்பா வீட்டுன்னு வந்தேன். வந்து இருக்கிற துணியை காய வச்சேன். அதோட கொஞ்சம் கால் வலிச்சுது, அமைதியாக படுத்துட்டேன். அந்த சுட தண்ணி போட்டுட்டு காலை வந்து சுட தண்ணியில் வைக்க சொன்னாங்க, உப்பு போட்டு. இப்போ தான் தண்ணி போட்டுக்கிறேன். கொஞ்ச நேரம் கழிச்சு தான் வைக்கணும். எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கிறேன். உங்களுக்கும் கால் வலிச்சுதுன்னா இது எனக்கு ஒருத்தவங்க சொன்ன டிப்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன். தண்ணி நல்லா கொதிக்க வச்சு அதில் கொஞ்சம் உப்பு போட்டு வெத வெத நீரம், சூடாக வச்சிடாதீங்க, வெத வெத நீரில் காலை வைக்க சொன்னாங்க. இப்போ நான் அதை தான் பண்ண போகிறேன். தண்ணி கொஞ்சம் சூடாகட்டும்.
சத்து இல்லைனாலும் உடம்பு வீக் ஆயிடுச்சு, வேறு ஒன்றும் இல்லை. தைலம்லாம் தேய்ச்சிட்டேன். அவங்க தைலம் தேய்ச்சிட்டு தான் அதுமாதிரி பண்ண சொன்னாங்க. தைலம் தேய்ச்சிட்டேன். இப்போ தண்ணி சூடாக உங்கள் லைவில் காட்டுறேன் பாருங்கள். காலை கொஞ்சம் நேரம் வச்சுருக்க சொன்னாங்க. இதெல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வெயில் ஜாஸ்தி, இருங்க காட்டுறேன். நம்ப மாட்டீங்க, வெயிலை பாருங்கள், செம்ம வெயில். பாப்பா எப்படி தான் வரப்போகிறா தெரியல இந்த வெயிலில். தண்ணி சூடாக இருக்க லைவ் போகிறேன். ஹாய், வணக்கம். செம்ம வெயில் அடிக்குது. கொஞ்ச நேரம் பேசுகிறேன், ஏன்னா அதுக்கப்புறம் லைவ் கட் பண்ணிடுறேன். கால் தண்ணி சூடு பண்ணி வைக்கணும். இன்றைக்கி என்ன சாப்பாடு உங்கள் வீட்டில்? கமெண்ட்டில் சொல்லுங்கள் தம்பிகளே தங்கச்சிகளே. வெயில் அடிக்குது, காற்று அடிக்குது, சில்லு சில்லுன்னு அடிக்குது காற்று. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். காலைல வீடியோ போட்டால் அந்தளவுக்கு வியூஸ் வரலை, இப்போவும் கம்மியாக தான் வருது. ஏன் அப்படி வருதுன்னு எனக்கு தெரியல. மறக்காமல் வாங்க தம்பிகளே தங்கச்சிகளே, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்படியே வந்து கொஞ்சம் தண்ணி வெத வெதன்னு இருக்கும். கால் வச்சுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்தா தான் வேலைக்கு ஆகும். கால் ரொம்ப பெயினாக இருக்குது. கொலுசெல்லாம் ஒத்துக்கிச்சு. தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் காலை வச்சுருந்தா கேட்கும்னு நினைக்கிறேன். லைக் போட்டவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ரெகுலராக லைவுக்கு வாங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தண்ணி சுற்றுக்கும்னு நினைக்கிறேன், ஏன்னா ரொம்ப சூடு வேணாம், வெத வெத தான். ஹாய் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? ஹாய் உங்க மாம். ஒன்றும் புரியல, தமிழில் போடுங்க. தமிழ் தவிர எதுவும் போட தேவையில்ல, தமிழில் போடுங்க தயவு செஞ்சு. இங்கிலீஷில் போட இங்கிலீஷ் போட்டால் கூட புரியும், ஹிந்தி தயவு செஞ்சு புரியாது.
சுட தண்ணி போட்டேன். இப்போ கால் போய் சுட தண்ணி வச்சுக்கோங்க. வெத வெதன்னு விட்டால் தான் கேட்கும். ரொம்ப வலிக்குது கால். தைலம் தேய்ச்சி தேய்ச்சி அந்த இடம் கருப்பாகவே ஆகிப்போச்சு. என்ன பண்ணுறது, நம்ம நிலமை அப்படி இருக்குது. ஈ பாருங்கள், ரொம்ப நேரமாக இங்கே வந்து உட்காந்துருக்குது. பெரிய இது குட்டி இல்லை, பெரிய ஈயாக இருக்குது. ஆடி மாதம் வந்துச்சுல, ஈ நிறைய இருக்கும். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டைம் ஆயிடுச்சு, யாரும் காணோம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நான் போய் கொஞ்சம் கால் சுட தண்ணி ஊற்றுறேன், ரொம்ப வலியாக இருக்குது. இதுக்கு ஒரு தீர்வே இல்லாத மாதிரி ஆகிப்போச்சு கால் வலி. என்ன பண்ணுறதுன்னு தெரில. கால்லாம் வீங்கின மாதிரி தான் இருக்குது. கடவுள் தான் வலிக்கும். இன்னும் யாரும் காணோம். நாங்கள் தண்ணி கொச்சிச்சா பார்க்கலாம். தண்ணி கொச்சிட்ருக்கோம். ஏன்னா தண்ணி ரொம்ப சூடு வேணாம், திட்டமாக போதும். கொஞ்ச நேரம் காலில் வெத வச்சுருந்தோன்னா போதும். ரொம்ப சூடாக ஊற்றினா கால் காலி ஆகிடும். அதனால் கொஞ்சம் வெத வெதன்னு ஊற்றுவோம் கால். ஃபஸ்ட்டு அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் காலி பண்ணிக்கலாம். தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சு தண்ணி எடுத்துட வேண்டியதுதான். ம் பண்ணுங்க. அந்த ரொம்ப தண்ணி ஊற்றுனா வேஸ்ட் ஆகிடும். தண்ணி கொதிக்குது பாருங்க. தண்ணி கொதிக்குது, ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப பெயின். கொஞ்சமாக காலுக்கு வெத வெதன்னு ஊற்றிக்கலாம். ரொம்ப சூடு.
இன்னும் கொஞ்சம் ஊற்றலாம். அவ்வளோதான். கொஞ்ச நேரம் நிற்கலாம். கால் ரொம்ப பெயின். அப்பா செம்மையாக இருக்குது கால். அப்பா சூடாக வச்சு நல்லா இருக்குது. அந்த ஒரு கால் தான் செம்ம வலி, அதனால தான் அதை வச்சுருக்கிறேன். அது சுட தண்ணி வச்சோன்னு கால் கொஞ்சம் நல்லா இருக்குது. அப்பாடி உப்பு போட சொன்னாங்க. வெயிட் பண்ணுங்க, போய் உப்பு போட்டுறேன். உப்பு போட்டுட்டு கொஞ்ச நேரம் கால் வைக்கணும். வெயிட் பண்ணுங்கள், உப்பு போட்டுடலாம். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் வீட்டில். இந்த டிப்பு நல்லா தான் இருக்குது. அப்பா வச்ச பிறகு கொஞ்சம் மாதிரியாக பரவாயில்ல. இதுமாரி சுட தண்ணியில் கால் வலிக்குதுன்னா இது மாதிரி தண்ணி ஊற்றி சுட தண்ணியில் வச்சு காலை வச்சு வைங்க, கொஞ்சம் வலி கேட்கும். இது சின்ன பாத்திரமாக இருக்குது, பெரிய பாத்திரமாக பார்த்து வைங்க, கால் வலி கேட்கும். கொஞ்ச நேரம் நிற்கிறேன் தண்ணியில், பரவாயில்ல கால் கொஞ்சம் வலி அந்த அளவுக்கு இல்லை. பெரிய டபரா வந்தால் ஒரே வேலையாக முடிஞ்சிடும். சின்ன டபரா நிற்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நல்ல தண்ணி, நல்லா சூடு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் சூடாக இருக்குது. இது எங்கள் அக்கா சொன்ன ஐடியா. இதுமாதிரி கால் வலிக்கெலாம் நல்லா வெத வெதன்னு சூடில் உப்பு போட்டு காலை அதை வச்சுட்டு இருக்க சொல்லிச்சு. அந்த மூணு ஒரு வாரமாக எவ்வளோ மாத்திரை எவ்வளோ தேய்க்கிறேன்னு எனக்கு தான் தெரியும். மறக்காம நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்பா நிற்க முடியல, கால் செம்ம சூடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் அப்பப்போ சொல்கிறேன், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பெரும்பாலும் கால் வலி இருக்கிறவங்க நீங்கள் எந்த தைலம் தேய்ச்சாலும், தைலம், ஆயிலு, அப்புறமேட்டு ஸ்ப்ரே ஏதோ ஒன்று அடித்தாலும் அடிச்சுட்டு ஒரு அரை ஹவர் ஒன் ஹவர் கழித்து நல்லா வெத வெதன்னு எல்லாம் உப்பை போட்டு காலை இதுமாரி வச்சு விட்ருங்க. கொஞ்ச நேரத்துக்கு உங்களுக்கு வலி அப்படியே எதுவுமே தெரியாது, மரத்து போயிடும் கால்.
இப்போ லைவ் ரிசல்ட் அதான் சொல்கிறேன், எனக்கு காலே மரத்து போச்சு, அந்த அளவுக்கு பெயின் தெரியல. பேசாமல் இது ரெகுலராக இது செய்யலான்னு இருக்கிறேன். நல்லா இருக்குது கால் வலி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Okay bye.